அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலு. இப்போ வந்து வருஷ பலன் வந்து ஒவ்வொரு ராசிக்காக சொல்லிட்டு வரதில் இன்றைக்கி வந்து நம்ம துளாராசியை பற்றி பார்க்கலாம். துளாராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க? அதாவது வந்து பெருந்தன்மையும் மதிப்பும் மிக்கவர்கள், நேர்மையும் உண்மையும் உடையவர்கள். நீங்கள் வந்து சுயநலவாதியாக இருக்க மாட்டீர்கள். தான் எப்படியாவது நின் இன்பமாக இருக்க வேண்டும் என்று முயற்சி செய்வீர்கள். ஆனால் வந்து நிம்மதிங்கிறது கொஞ்சம் கம்மி தான். பர்டிகுலராக குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். மற்றவர்களின் தவறுகளை நீங்கள் பெருசாக எடுத்துக்கிட மாட்டீங்க. லிவிட், அவங்க ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டாங்கிற மாதிரி ரொம்ப அசால்ட்டாக எடுத்துக்கிடுவீங்க. அதே மாதிரி வந்து பொதுநல சேவை புரிவதில் ரொம்ப ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பீர்கள். வாழ்க்கை வந்து உங்களுக்கு வந்து ஒரே சீராக இருப்பதில்லை. எப்படின்னா லக்னாதிபதியும் சுக்கிரன் தான், அஷ்டமாதிபதியும் சுக்கிரன் தான். அதனால் வந்து நிறைய மேடு பள்ளங்கள் நிறைந்தது உங்கள் வாழ்க்கை. திருமணம் நிதானமாக நடக்க வாய்ப்புண்டு. வரமி வனப்பு மிக்க உடலமைப்பை கொண்டவர்கள் நீங்கள். எப்போதும் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக தான் இருப்பீங்க. அதே சமயத்தில் மகிழ்ச்சியோடு தான் இருப்பீங்க. அதனால் வந்து முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டுலாம் இருக்கிறது இல்லை. விஷயங்களை வந்து அலசி ஆராய்ந்து சீர்தூக்கி பார்த்து ஒரு முடிவுக்கு வருவீங்க. அதனால் வந்து எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் எடுக்கும் முடிவு சரியானதாகவே இருக்கும். ஏன்னா நீங்கள் திடுதிடுப்புன்னு முடிவு எடுக்கிறது இல்லையா, நல்லா அலசி ஆராய்ந்து தான் எடுப்பீங்க. அதே அதிகமாக பேசும் இயல்பு உடையவர்கள். அதே சமயத்தில் மற்றவங்களுக்கு உதவும் மனப்பக்குவம் உடையவர்கள். உங்களுக்கு வந்து இந்த வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு என்ன பலனை தரப்போகிறது, அதுதான் உங்களது கனவு நிறைவேறுமா? வாருங்கள் பார்க்கலாம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இதுகள் தான் பெரிய அளவில் நன்மையை செய்ய போவதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது. மெயினாக வந்து அந்த குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் தான் நம்ம எடுத்துக்கிடுவோம். இந்த வந்து துலா ராசிக்கு வந்து எப்படின்னா வருகின்ற வரப்போகிற நல்ல காலத்தை நல்லபடி உபயோகித்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு திருப்பு முனையாக திருப்பு முனையை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இது அமைந்துவிடும். உங்கள் ஜாதகத்தை வந்து விரிவாக அலசி ஆராய்ஞ்சு சொல்லணும்னா nine seven four zero eight four six four double six இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி கொள்ளுங்கள். வந்து விரிவாக நான் அலசி ஆராய்ந்து பலன்களை சொல்கிறேன். பெரும்பாலும் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த துளாராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எந்தவாறு அமையப்போகிறது? ஏன்னா குரு பெயர்ச்சியும் நடக்கப் போகிறது, சனி பெயர்ச்சியும் நடக்கப் போகிறது. உங்கள் ஜாதகத்தில் வந்து எதிர்பாராத செலவினங்கள், அதாவது எப்போ வர பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரை எதிர்பாராத செலவினங்கள் உண்டாகும். நெருப்பு, ஆயுதம், வெப்பன்ஸ், ஈவன் இப்போ வந்து வெங்காயம் வெட்டுறீங்கன்னு வைங்களேன், கத்தி அது ஒரு ஆயுதம் தானே, அந்த மாதிரிப்பட்டதை கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருந்து கொள்ளுங்கள். இல்லைன்னா சின்ன சின்ன காயங்கள் உண்டாக வாய்ப்பு உண்டு இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் உஷாராகவும் நிதானத்துடனும் எச்சரிக்கையும் இல்லாவிட்டால் மனைவி, நண்பர்கள், உறவினர்கள் ஆகிய அனைவரிடமும் விரோதமே உண்டாகும். வியாழக்கிழமை வந்து தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போயிட்டு நெய் தீபம் போட்டு வாருங்கள். அடுத்தால வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை ஸ்தல யாத்திரை சென்று வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. தான தர்மங்கள் செய்வதில் மனம் அதிகமாக ஈடுபடுகிறது. வேளா வேளைக்கு சாப்பிட்றது, நிம்மதியாக தூங்குறது, ஹாயாக காமெடி பாட்டு அதை டிவியில் பார்ப்பதுன்னு உங்களுக்கு வந்து ஜாலியாக நாட்கள் நகர்கின்றன. உங்களுக்கு வந்து நல்ல வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல வாய்ப்பு வந்து சேருகிறது. பணவரவு அதிகரிக்கிறது. ஸ்பெக்குலேஷன், ட்ரேடிங் போன்றவற்றில் ஓரளவு லாபமும் கிடைக்கின்றது. குடும்பத்தில் வந்து மங்கள காரியங்கள் வந்து நடக்கும். குடும்பத்தில் வந்து குதூகலம் நிலவுகிறது. கொடுத்த வாக்கை காப்பாற்றி விடுகிறீர்கள். அப்போ வந்து உடல் ஆரோக்கியம் கூட கொஞ்சம் நன்றாக இருக்கிறது. எக்ஸ்ட்ரா வருமானத்திற்கு புதிய ஏதாவது கிளை தொழில் அது இது இது பண்ணுறதுக்கு அதன் மூலம் வருமானம் வருவதற்கு வழி பிறக்கப் போகின்றது. அடுத்து இந்த பத்து நாலு ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சிலிருந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள police, military, railways, fire service போன்ற துறைகளில் வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். புதிய வீடு மனை வாங்கும் சூழ்நிலை உருவாகும். இப்போ பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து மிக நல்ல பலன்களே நடக்க ஆரம்பித்து விடும். அதாவது என்ன சொல்லுவாங்க, அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி, ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்து குருன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த ஓடிப்போன அந்த ஒன்பதாம் இடத்து குரு வந்து மிகவும் விசேஷமானது. இப்பொழுது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிப்பார். அப்போ இதுவரை தொல்லை கொடுத்து கொடுத்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். நோய்கள் உடையவர்களுக்கு நோய்கள் அகன்று ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாகவே நடைபெறும். அடிக்கடி பிரயாணமும் அதன் மூலம் ஆதாயமும் நிகழும். அரசியல் ஈடுபாடு உடையவர்களுக்கு மேலு மேலிடத்தின் பார்வைப்பட்டு புதிய பொறுப்பு வந்து சேரும். மிகவும் முக்கியமானது இது. குடும்பத்தில் ஒரு புதிய ஜீவன் உருவாகலாம். மணமாகாதவர்களுக்கு மணமாகும்.
கணவன் மனைவி உறவு வந்து மகிழ்ச்சி அளிப்பதாகவே இருக்கும். சமூகத்தில் நல்ல கௌரவம் உண்டாகும். பொருள் சேர்க்கையும் புதியன வாங்குதலும் நடக்கும். சங்கீதம் ச கற்றுக்கொள்பவர்களுக்கு பாராட்டும் பரிசும் கிடைக்கும். சினிமா அல்லது டிவியில் டக் டப்பிங் பேசுவதற்கு கூட வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவும் உதவியும் கிடைக்கப் போகின்றது. கம்பெனி நடத்துபவர்களுக்கு நல்ல வேலையாட்கள் அமைவார்கள். பெற்றோர்களின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி அதாவது வந்து வருஷ கடைசி, அதாவது நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் டல்லான நேரம். மனசில் வந்து கெட்ட எண்ணங்கள் உண்டாகக்கூடும். பொறாமை, துரோகம், வஞ்சகம் அந்த மாதிரிப்பட்ட எண்ணங்கள் உண்டாக வாய்ப்புள்ளது. உடல்நிலை வந்து கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். வீண் செலவு வீண் செலவை வீண் செலவு வீண் அலைச்சல் ஏற்படும். மனக்கவலையினால் தூக்கம் சரியாக வராது. வியாழக்கிழமை தோறும் மூணு வாரம் தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வாழைப்பழம் வைத்து வழிபடலாம், நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம், அல்லது கொண்டக்கடலை மாலை, கடலை சுண்டல் செஞ்சு பூஜை பண்ணலாம். எப்படியானாலும் சரி, இன்வால்மெண்ட்டோட பயபக்தியுடன் சென்று வாருங்கள். கெட்ட பலன்கள் வருவதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். மொத்தத்தில் வந்து திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஆண்டில் கடவுளின் அருளோடு ஆசியோடு மிகப்பெரிய வெற்றியை அடையப் போகிறீர்கள். அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். உங்கள் பால்.